Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்வதியோட வீட்டுக்கு பார்வதியோட ஃப்ரெண்டு வராங்க. அவங்க வந்ததுமே வந்து பார்வதி என்ன விஷயம் இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. நான் உங்களை பார்க்கறதுக்காக தான் வந்தேன், நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன், இதை படிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக மீனா வந்து பூ கொடுக்கறதுக்காக வராங்க. உள்ள வா மீனா, வந்து நீயே வந்து சாமி ரூமுக்கு பூ போட்டுடுன்னு சொன்னதும் சரிங்க ஆண்டின்னு சொல்லிட்டு மீனா வந்து பூ போட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டு வந்து எழுதி வந்து படிக்கிறாங்க. புக்கை படித்ததுமே ரொம்ப ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டு எல்லாருமே மாறி மாறி வந்து கை தட்டிட்டு இருக்காங்க. மீனாவும் சூப்பராக கை தட்டுறாங்க. இப்போ இருக்க ஜெனரேஷனுக்கு என்ன ஏதுன்றது எதுவுமே தெரியல, நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணால் ரொம்பவே பார்க்கவே நல்லா இருக்கும், அற்புதமாக இருக்கும் நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து விஜய் அங்கே வந்துடுறாங்க. என்ன பார்வதி என்ன நடக்குதுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவர் வந்து புக்கு எழுதுறாரா, அதை வந்து அவங்க ரிலீஸ் பண்ண போறோம் நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உடனே பார்வதி இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, இதெல்லாம் நீ செய்யாதன்றாங்க. இந்த வீட்டவே பார்த்துக்கிட்டு இப்படி நாலு செவத்துக்குள்ள இருக்கிறதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, எனக்கு பிடிச்சதை நான் செய்யறேன்னு சொல்லிட்டு பார்வதி ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு அங்கிருந்து போறாங்க. இதனால விஜயா ஒரு பக்கம் ரொம்பவே கடுப்புல வந்து இருக்காங்க. அடுத்ததான் நம்ம சந்திரா வந்து மீனாவும் சீதாவும் ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்கிறதா நினைச்சு ரொம்பவே பயங்கர வருத்தத்துல வந்து இருக்காங்க. அப்ப சத்யா வந்து அம்மா என்னம்மா ஆச்சு, நீ எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிற, இந்த இதுவாது குடின்னு சொல்லிட்டு பாலை காய்ச்சி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இல்ல சத்யா எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப பக்கம் இருக்கவங்க எல்லாரும் வந்து சீதாவும் மீனாவும் அவ்வளோ ஒத்துமையா இருப்பாங்க. மீனாவை பத்தி சீதா கிட்டயும் சீதாவை பத்தி மீனா கிட்ட சொன்னா கூட அவ்வளோ கோவப்படுவாங்க. அந்த அளவுக்கு இருந்தவங்க இப்ப பத்தியா கல்யாணம் ஆன உடனே இப்படி பிரிஞ்சிட்டாங்களே நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டதும் சந்திரா அவங்க ரெண்டு பேரையும் நினைச்சு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. உடனே முத்துவுக்கு வந்து கால் பண்றாங்க. முத்துவும் மீனாவும் ஹாஸ்பிட்டல் போறாங்க. லோ பிபி ஆனதுனால தான் இப்படி நடந்திருக்குன்னு சொன்னதும் உடனே மீனா அம்மா நீ எல்லாம் வர வர சாப்பிடவே மாட்டேங்கிற, ஒரு வாரம் நான் உன்னை தங்கி பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சீதா அம்மா நீ எல்லாம் அதெல்லாம் செய்ய மாட்டேன், நீ என்கிட்ட வந்துடுமா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மாறி மாறி ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. ஒரு கட்டத்துல முத்து வந்து சீதாவை கூட்டிட்டு போகட்டும் விட்டுடுன்னு சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. உடனே மீனா எதுக்காக நான் விட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மீனா ஒரு பக்கம் சத்த போட இது எல்லாம் நினைச்சு சந்திரா ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இப்ப சீதா அருண் அதே மாதிரி அவங்க மாமியாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே மாறி மீனா முத்துவை வந்து டிஃபைன் பண்ணியே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் முத்து என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.